இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் உரிமத் தகடுகளை தயாரிக்கும் பணியில் கைதிகள். ஊரி கண்டோனில் அதிகரிக்கும் போலி அழைப்புகள், போலீசார் எச்சரிக்கை. கோடீஸ்வரர்கள் மீதான சொத்து வரி விதிப்புக்கு சுவிஸ் அரசு எதிர்ப்பு. சுவிட்சர்லாந்தில் நெட்ஃபிளிக்ஸ் விடும் தவறு, பார்வையாளர்கள் விசனம். சுவிட்சர்லாந்தில் பிரபலமான குழந்தை பெயர்கள் தொடர்பில் தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் இலங்கையில் உள்ள உங்கள் உறவுகளுக்கு பொதிகளை இலகுவாக அனுப்ப சுவிட்சர்லாந்தின் முன்னணி கார்கோ நிறுவனம். ஒவ்வொரு மாதமும் பொதிகளை அனுப்பும் வசதி, மிக குறைந்த கட்டணம், பாதுகாப்பான சேவை, நம்பிக்கையான முகவர் நாம் மாத்திரமே. எம் சி எஸ் கார்கோ சர்வீஸ், முப்பத்தைந்து ஆண்டு கால சேவை. சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் Omni Service Solutions. Swiss Federal கவுன்சிலானது சுற்றுச்சூழல் முயற்சிகளுக்கு நிதி அளிப்பதற்காக பெரும் பணக்காரர்களுக்கு வரி விதிக்கும் திட்டத்திற்கு எதிராக வந்துள்ளது. சமூக ஜனநாயக கட்சியின் சோசலிஸ்ட் இளைஞர்களால் முன்வைக்கப்பட்ட இந்த முன்மொழிவு ஐம்பது மில்லியன் பிராங்குகளுக்கு மேல் சொத்துக்களை கொண்டவர்கள் மீது ஐம்பது வீதம் பரம்பரை வரியை பரிந்துரைக்கிறது. இந்த வரியிலிருந்து வரும் பணத்தை காலநிலை நடவடிக்கை மற்றும் சுற்றுச்சூழல் திட்டங்களுக்கு ஆதரவளிப்பதே குறிக்கோளாகும். இருப்பினும் இது நாட்டில் ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறையான தாக்கம் குறித்து பெடரல் கவுன்சில் கவலை வெளியிட்டுள்ளது. இந்த வரி அமுல்படுத்தப்பட்டால் பல செல்வந்தர்கள் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறி தங்கள் வணிகங்களையும் கணிசமான வரி வருவாயினையும் எடுத்து செல்லக்கூடும் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். இது நடுத்தர வர்க்கத்தினர் நிரப்ப வேண்டிய நிதி இடைவெளிக்கு வழிவகுப்பதோடு அனைவருக்கும் கடினமாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. காலநிலை மாற்றத்தை எதிர்த்து போராடுவது முக்கியமானது என்றாலும் செல்வந்தர்கள் மீதான இந்த வரி சரியான அணுகுமுறை கிடையாது என்று பெடரல் கவுன்சில் வாதிடுகிறது. பொருளாதாரத்திற்கு மதிப்புமிக்க பங்களிப்பாளர்களை விரட்டுவதன் மூலமும் சாதாரண குடிமக்கள் மீது அதிக சுமையை ஏற்படுத்துவதன் மூலமும் இது நன்மையை விட அதிக தீங்கு விளைவிக்கும் என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாநிலத்தில் வெள்ளிக்கிழமை பிற்பகலில் ஒரு கிளைடர் விழுந்து நொறுங்கியதில் இரண்டு பேர் உயிரிழந்தனர். மரணமடைந்தவர்கள் சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த எழுபத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என காவல்துறை தெரிவிக்கிறது. இந்த விபத்தானது சிஸ்தான் பெக்டின் அருகில் நைடு கேஸ்லின் பகுதியில் நடந்தது. விபத்தை ஒரு நபர் பார்த்து அவசர சேவை ரேகாவிற்கு உள்ளூர் நேரப்படி மாலை நான்கு மணிக்கு முன்பு தகவல் வழங்கியுள்ளார். உடனே ஏ ஆர் சர்மான் ஹெலிகாப்டரில் அவசர சேவை வீரர்கள் அங்கு வந்தனர். ஆனால் கிளைடரில் இருந்த இருவரும் உயிரிழந்ததை கண்டறிந்தனர். இந்த கிளைடர் வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பதுக்கு ஆர்கோ மாநிலத்தின் ஒரு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சுவிஸ் போக்குவரத்து பாதுகாப்பு விசாரணை குழுவானது இந்த விபத்து குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்நிலையில் விபத்துக்கான காரணம் இதுவரை தெளிவாக அறியப்படவில்லை.
சூரிச் விமான நிலையத்திலிருந்து அயர்லாந்தின் கோக் நகருக்கு செல்லவிருந்த ஈடில்வைஸ் விமானம் புறப்படுவது திடீரென நிறுத்தப்பட்டது. இதற்கான காரணம் இன்னமும் தெளிவாக தெரியவில்லை. கடந்த வெள்ளியன்று இரண்டு நாற்பது அளவில் குறித்த விமானம் புறப்பட தயாராக இருந்தது. விமானம் இயக்கப்பட்டு சற்று நேரத்தில் இது நிறுத்தப்பட்டு தொழில்நுட்ப குழுவினரின் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டது. நூற்று அறுபத்தொரு பயணிகள் அந்த விமானத்தில் இருந்தனர். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து அந்த விமானம் புறப்பட்டு சென்றுள்ளது. சுவிட்சர்லாந்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மிகவும் பிரபலமாக பயன்படுத்தப்பட்ட குழந்தை பெயர்கள் தொடர்பிலான தகவல் வெளியாகியது. பிரபல ஊடக நிறுவனம் ஒன்று இந்த அறிக்கையை வெளியிட்டது. மிகவும் பிரபலமான பெயர்களாக மியா மற்றும் நோவா ஆகிய பெயர்கள் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலும் ஆண் பிள்ளைகளுக்கு நோவா என்ற பெயர் கூடுதலாக வைக்கப்பட்டுள்ளது. அதே நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலும் நீடித்துள்ளது. இதேவேளை பெண் குழந்தைகளுக்கு மியா என்ற பெயர் கூடுதலாக சூட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்று, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் மியா என்ற பெயர் முதல் நிலை வகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆண் பிள்ளைகளுக்கு நோவா என்ற பெயருக்கு அடுத்தபடியாக லியம் மற்றும் மாட்டியோ ஆகிய இரண்டு பெயர்களும் அதிக அளவில் சூட்டப்பட்டுள்ளன. பெண் குழந்தைகளை பொறுத்தவரையில் அதிக அளவு சூட்டப்பட்ட பெயராக மியா காணப்படுவதோடு இரண்டாம் மூன்றாம் இடத்தை எமா மற்றும் சோஃபியா ஆகிய பெயர்கள் வகிக்கின்றன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் A K gold jewellery. Sekar Swiss பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். பிரபல ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் சேவையான நெட்ஃபிளிக்ஸ் தொடர்ச்சியான சில தவறுகளை மேற்கொள்வதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நெட்ஃபிளிக்ஸ் ஆனது அதன் புதிய ஆவணப்பட தொடரான பாப்ஸ்டார் அகாடமியில் இரண்டு சுவிஸ் நகரங்களான சூரிச் மற்றும் லுசர்னை குழப்பி ஒரு தவறு இழைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சியில் சூரிச் என்று குறிப்பிடப்படும் இடங்களில் லுசர்னின் காட்சிகளை காட்டியது. இரண்டு நகரங்களில் உள்ள மக்கள் உடனடியாக பிழையை கவனித்தனர். நெட்ஃபிளிக்ஸ் ஆனது சுவிஸ் புவியியலை தவறாக புரிந்து கொள்வது அல்லது காட்சிப்படுத்துவது இது முதல் முறை அல்ல எனவும் பார்வையாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். ஃபிஃபா பற்றிய மற்றொரு ஆவணப்படத்தில் மொன்ரிக்ஸுக்கு அருகிலுள்ள ஜெனீவா ஏரியை சூரிச்சின் ஒரு பகுதியாக அவர்கள் பெயரிட்டனர். அதுவும் தவறானது. எது எப்படியோ குறைந்தபட்சம் நெட்ஃபிளிக்ஸ் இருப்பிடங்களை சுவிட்சர்லாந்தில் உள்ளதாக குறிப்பிட்டதே பெரிய விடயமாகும். சுவிட்சர்லாந்துக்கு பதிலாக ஸ்வீடன் என்று குறிப்பிடாமல் இருந்தால் சரிதான் எனவும் பார்வையாளர்கள் கேலி செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
ஜெனீவாவில் கார் உரிமத்தகடுகள் நவம்பர் மாதம் முதல் கைதிகளால் தயாரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்போது வரை இந்த உரிமத்தகடுகள் ஜூரா பிராந்தியத்தில் உள்ள ஒரு நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகின்றன. இருப்பினும் ஜெனீவாவில் உள்ள கண்டோனல் வாகன அலுவலகம் சமீபத்தில் ஒரு புதிய தயாரிப்பாளரை கண்டுபிடிப்பதற்கான போட்டியை நடத்தியது. அதில் பெப்லிங்கில் உள்ள லா பிரெனா சிறைச்சாலை இந்த வாய்ப்பை வென்றது. லா பிரெனாஸ் என்பது இருநூறுக்கும் குறைவான ஆண் கைதிகளை கொண்ட ஒரு சிறிய சிறைச்சாலையாகும். அனைவரும் குறுகிய கால சிறை தண்டனை அனுபவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் கைதிகளுக்கு வேலை செய்வதற்கான சட்டபூர்வ உரிமை இருக்கிறது. மேலும் உரிம தகடுகளை உருவாக்குவது அவர்கள் அதை செய்வதற்கான ஒரு வழியாகும். சுவிட்சர்லாந்தில் இந்த வேலைக்கு கைதிகளை பயன்படுத்துவதில் ஜெனீவா முதலிடமில்லை. டிசினோ மண்டலம் கடந்த பத்தாண்டுகளாக அதை செய்கிறது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் வாட் கண்டோனும் இவ்வாறான நடவடிக்கையை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சமீப நாட்களில் ஊரி கண்டோனல் காவல்துறைக்கு பல புகார்கள் கிடைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. புகார் அளித்தவர்கள் காவல்துறை அதிகாரிகளைப் போல் நடிக்கும் தெரியாத அழைப்பாளர்களால் தொடர்பு கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பாளர்கள் குடும்ப உறுப்பினர் ஒருவர் விபத்தில் சிக்கியிருப்பதாகவும் அவசரமாக பண பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் கூறினர். உடனடியாக இவ்வாறான அழைப்புகளை பெற்றவர்கள் சாதுரியமாக செயற்பட்டு ஊரி கண்டோனல் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். இந்த மோசடி குறித்து ஊரி கண்டோனல் போலீசார் பொதுமக்களை எச்சரித்து வருகின்றனர். இதுபோன்ற அதிர்ச்சி அழைப்புகளில் மோசடி செய்பவர்கள் உங்களை பயமுறுத்தும் வகையில் போலியான ஆனால் நம்பத்தகுந்த கதையை கொடுப்பார்கள். பொதுவாக ஒரு குடும்ப உறுப்பினர் கடுமையான பிரச்சனையில் அல்லது ஆபத்தில் இருப்பதாக கூறுகின்றனர். ஒரு வங்கி கணக்கிற்கு விரைவாக பணம் அனுப்ப அல்லது கூரியரில் மதிப்புமிக்க பொருட்களை ஒப்படைக்க அவர்கள் உங்களை அழுத்தத்திற்கு உள்ளாக்குகின்றனர். எனவே இது தொடர்பில் மிகவும் அவதானமாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்குமாறு ஊரி கண்டோனல் போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர். குஸ்னஹ்டில் உள்ள சேஸ்திராச கோல்பஹ்த்ராச சந்திப்பில் திங்கட்கிழமை காலை ஒரு பெரிய குழுவுடன் போலீசார் தளத்தில் இருந்தனர். சூரிச்சேரியில் கார் விழுந்தது இதற்கு காரணம் என்று சூரிச் கண்டோனல் காவல்துறையின் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தினார். இது ஒரு பயணிகள் கார் எனவும் காலை ஒன்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றது எனவும் போலீசார் கருதுகின்றனர். விபத்து தொடர்பான மேலதிக தகவல்கள் வெளியாகவில்லை. எனினும் வீதி போக்குவரத்து அந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரே பெயரில் உள்ள வீதிகளின் பெயர்களினால் துர்கவ் கண்டோனின் சர் நஹ் நகரில் உள்ள மக்கள் பல ஆண்டுகளாக குழப்பங்களை சந்தித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. வீசன்ஸ்திராச மற்றும் பூல்ஸ்திராஸ் ஆகிய இடங்கள் முன்னர் சுதந்திரமான பொஸ்வில் மாவட்டத்திலிருந்து துர்கவ் கண்டோனின் சர் நஹ் நகராட்சியின் ஒரு பகுதியாக மாறியது. ஏற்கனவே இதே பெயர்களில் இடங்கள் உள்ள போதும் இந்த இடங்களின் பெயர்கள் மாறவில்லை. ஒரே பெயரில் இரண்டு வீதிகளின் பெயர்கள் இருப்பதால் முகவரிகள் மாறி பொதிகள், கடிதங்கள் தவறான இடத்தில் ஒப்படைக்கப்படுகின்றன. ஒரு சந்தர்ப்பத்தில் ஆம்புலன்ஸ் கூட தவறான முகவரிக்கு விரைந்தது. ஆனால் தற்போது பெயர் மாற்றம் ஒரு பிரச்சனை இல்லை என்று நகர மேயர் பீட் ஸ்வார்ஸ் தெரிவித்துள்ளார். குழப்பத்தை தவிர்க்கவென இரண்டு கிராமங்களுக்கும் இரண்டாயிரத்து பதினொன்று முதல் வெவ்வேறு குறியீடுகள் உள்ளன. மறு பெயரிடுவதற்கான அதிகாரத்துவ தடைகள் அதிகம். ஒரு ஒப்புதல் நடைமுறை தேவை. ஆவணங்களில் மாற்றங்கள் மற்றும் நிதி ஏற்பாடு செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.